வணக்கம் மக்களே. இந்த காலகட்டத்தில் நம்ம ATM வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த வகையில் ATMல பணம் எடுப்பவர்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ எவ்வளோ கட்டணம் பிடிப்பாங்க, எதற்காக இந்த கட்டணம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ATMஇல் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு 5 முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ATM interchange கட்டணமும் அதிகரித்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ATMஇல் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். இதுவரை ஒரு நாளைக்கு 5 முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன. அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் 21இலிருந்து ரூபாய் 22ஆக உயர்த்தப்படும். இப்போதிலிருந்து 5 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 5 முறைக்கு மேலே ATM வந்து யூஸ் பண்ணுறீங்க, பணம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட இருந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் ATM பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை முறை ATM பயன்படுத்தியிருக்கீங்க, 5 முறை வந்து பயன்படுத்திட்டீங்களா, இல்லை வந்து அவசியமாக ATM வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டி இருக்கா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு பணம் வந்து எடுங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 5 முறைக்கு மேலே எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட இருந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கட்டணம் வந்து 21 ரூபாயிலிருந்து இப்போ 22 ரூபாயாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ATM interchange கட்டணமும் 17 ரூபாயிலிருந்து 19 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ATMஇல் பணம் எடுக்கும்போது வசூலிக்கப்படுகிறது. உங்கள் கார்டு PNB வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ATMஇல் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். மறுபுறம் ATM இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஸோ ATM interchange கட்டணம் அப்படின்னா என்னன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து வேற ஒரு ATM card வந்து வச்சுருக்கீங்க, அதை தவிர்த்து வேற ஒரு ATMல போயிட்டு இப்போ ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட்டோட ATM card வச்சுருக்கீங்க, ஆனால் இந்தியன் ATMல வந்து பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை தான் இன்டர்சேஞ்ச் ATM கட்டணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த ATM card வச்சுருக்கீங்களோ அந்தந்த ATMல பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது. இதே வேற ஒரு வங்கியோட ATMல வந்து நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இதுக்கும் கட்டணம் வசூலிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.